Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக பரிகார விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற்று முடிந்ததுங்க. நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் பத்து மணிக்கு சந்திர கிரகணம் தொடங்கியது. சரியாக மூணு முப்பது மணி வரையும் கிரகணமானது நடந்தது. அதுக்கப்புறம் தான் கிரகணமானது முடிந்தது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலாக கிரகண நேற்றைய தினம் வலுவாக நடந்தது. அதுவும் நேற்று நடந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலுவான பெனுபிரல் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தின் போது வானத்தில் சூரியன், பூமி, சந்திரன் இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரகணங்கிறது என்னங்கிறது புரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று நடந்த இந்த கிரகணத்தினால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பாதிப்பானது உருவாயிருக்கு. அந்த பாதிப்பு காரணமாக இனி வரக்கூடிய நாட்கள் பரிகாரங்களானது செய்யணும். அது என்ன பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான பாதிப்பு உருவாயிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த விளைவுக்கேற்ப பரிகாரத்தை செய்திடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நேற்றைய தினம் நடந்த இந்த சந்திர கிரகணம் ரொம்பவே வலுவான சந்திர கிரகணம். நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி பங்குனி உத்தர நாளில் சந்திர கிரகணம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று தினம் நடந்த இந்த சந்திர கிரகணம் ரத்த நேரத்தில் மாறி பெனுபிரல் சந்திர கிரகணமாக உருமாறி இருக்கு. இது வந்து கன்னி ராசியில கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீன ராசிலையும் நேற்றைய தினம் நீச்ச பங்கு அடைஞ்சிருக்கு. நீச்ச பங்கு, கன்னி ராசியில கேது கிரகஸ்தம், இந்த மாதிரி பல கிரகங்களிடையே மாற்றத்தினால இந்த கிரகணம் நடந்ததுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில பாதிப்பானது உருவாயிருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த ராசிக்காரங்க இதை நீங்கள் இனி செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கிரகணம் நடைபெற்றதுனால ஆபத்து வரும்போது அந்த ஆபத்து வாழ்க்கையை என்ன மாதிரி வேணாலும் புரட்டி போட செய்யும். நிறைய பேர் கிரகணம் நடந்தே முடிஞ்சிருச்சு, இனி என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக கேட்பீங்க. ஆனால் நம்ம அசால்ட்டாக மட்டும் இருக்க முடியாது. கிரகணம் முடிஞ்சாலும் கிரகணத்துடைய அந்த தாக்கமும் கிரகணத்துடைய அந்த மாற்றமும் குறிப்பிட்ட சில நாட்கள் நம்மளையே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் கிரகணம் முடிஞ்சாலும் கண்டிப்பாக வந்து நம்ம பரிகாரம் செய்யணும்னா செய்தே ஆகணும். அப்படி செய்யும்போது மட்டும்தான் நம்ம வந்து நம்ம ஆபத்துலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ சற்று சிரமத்தோடு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இனி வரக்கூடிய நாட்கள் நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்க செய்யணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நடைபெற்ற இந்த சந்திர கிரகணம் சிம்ம ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சவாலானதாக மாறி இருக்குங்க. எதிரிகளிடம் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். எதிரிகள் வந்து உங்களை வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அதனால் ரொம்பவே கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். நீங்கள் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் அனுபவிக்கலாம். ஸோ இனிமே தான் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைப்பதற்கு புத்திசாலித்தனத்தோடு பொறுமையோடு நடந்துக்கணும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை இனி நீங்கள் பின்பற்றுங்க. அதுக்கு யோகா அல்லது தியானத்தை பயிற்சி செய்யுங்க. அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே பாதி உங்களுக்கு உடல்நல தொந்தரவு பிரச்சனை வராது. உத்தியோகத்தில் கூட பணி சுமை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக கூடும். சக ஊழியர்களோடு கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஸோ இனிதான் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். நீங்களா இது அப்படிங்கிற அளவுக்கு பொறுமையோடு இருக்கணும். வியாபாரத்தில் கூட ஏற்றத்தாழ்வுகள் நிறைய ஏற்படும். புதிய ரிஸ்க் எடுப்பதை இந்த கொஞ்ச நாளைக்கு தவிர்த்து கொள்ளுங்க. பழைய உக்திகளை மட்டும் கடைபிடித்து தொழிலை நடத்துங்க. அதுதான் உங்கள் தொழிலுக்கும் சரி உங்களுக்கும் சரி நல்லது. காதல் உறவுகளில் கூட சில குழப்பங்கள் ஏற்படலாம். காதல் உறவுகளில் இனி நீங்கள் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. இந்த டைம் அவசர முடிவு எடுத்தீங்கன்னா அப்புறம் பின்னாடி உண்மை தெரியும் போது வருத்தப்படுவீங்க. அதனால் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய இந்த டைமில் அந்த குழப்பங்கள் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு பொறுமையாக யோசனை பண்ணுங்க. உங்கள் துணையோடு வெளிப்படையாக பேசுங்க. பேசி சமரசம் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களோட முயற்சி ஓரளவு உங்களுக்கு தடையே இல்லாமல் உங்கள் உறவை வந்து ஸ்ட்ராங்காக்கும். ஸோ இந்த கிரகணம் நடந்ததுனால இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாக போகுது. இந்த பிரச்சனைகளை சமாளிப்பது இனி நீங்கள் கண்டிப்பாக வந்து முயற்சி செய்யணும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நான் எண்ட் ஆஃப் the வீடியோவில் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறேன். ஸோ சிம்ம ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்க. மிதுன ராசிக்காரங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவு ஏற்படுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த சந்திர கிரகணமானது மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு கலவையான பலனை ஏற்படுத்துங்க. அதாவது நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஆபத்தும் நடக்கும். அந்த மாதிரி கலவையான பலன் உங்களுக்கு ஏற்படுங்க.
அது மட்டும் இல்லாமல் தாள்கள் தொடர்பு திறன்களை திறம்பட பயன்படுத்தணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தோல்வியானது வந்துடும். வெற்றி பெறுவதற்கு தாள்கள் தொடர்பு திறன்களை இனி திறம்பட செயல்படுத்துங்க. நீங்கள் சோர்வாகவும் மன அழுத்தத்தையும் உணர்வீங்க. ஸோ இந்த மன அமைதியை பராமரிக்கிறதுக்கு கட்டாயம் நீங்கள் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். போதுமான அளவுக்கு தூக்கத்தை உண்டாக்கிக்குங்க, தியானம் செய்யுங்க. இது ரெண்டையும் செய்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லாமல் சோர்வு இல்லாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை மாற்றம் ஏற்படும் போது கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம். புதிய வாய்ப்புகள் வருவதற்கு கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் நீங்கள் முடிவெடுக்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா முடிவெடுக்கிறது நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களை சார்ந்திருக்கிறவங்களையும் சாரும். அதனால் முடிவெடுக்கிறதுல கவனமாக இருங்க. வியாபாரத்தில் கூட ஏற்ற இறக்கங்கள் நிறைய வரலாம். புதிய அபாயங்களை எடுப்பதை தவிர்த்து, அதாவது புதிய ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து அபாயங்கள் வருவதை எடுப்பதை தவிர்ப்பதற்கு இப்போ நீங்கள் எதையும் புதுசாக செய்யாமல் வியாபாரத்தில் இருங்க. பழைய உக்தியே வந்து பின்பற்றுங்க. இல்லையெனில் இழப்புகள் பயங்கரமாக ஏற்படும், பார்த்துக்குங்க. காதல் உறவுகளில் கூட ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். தவறான புரிதல்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு உங்கள் துணையோடு வெளிப்படையாக பேசுங்க. துணையோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஓரளவு இந்த புரிதல்கள் ஏற்படுவது, தவறான புரிதல்கள் ஏற்படுவது தப்பித்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான விளைவுகள் இனி ஏற்படும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பரிகாரம் செய்யணும். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும்னா விருச்சிக ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திர கிரகணத்தினால என்ன மாதிரியான ஆபத்து உருவாயிருக்கு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதற்கு பிறகு நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டியதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பல அறிகுறிகள் இனி மாறப்போகுது. நீங்கள் மெயினாக புதிய சவால்கள் சந்திப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உறுதியோடு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நிற்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நினைத்தது அனைத்தும் நடக்கிறதற்கு சற்று சிரமந்தான் இருக்குது. அதனால் நினைத்ததை வந்து பெருமளவு நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மெயினாக அதிக அளவு ஆசைப்பட வேண்டாம். வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானம் தேவை. வியாபாரத்தில் அவசரப்பட்டிங்கன்னா நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இந்த கிரகண டைமில் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரகணம் முடிஞ்ச சில நாட்கள் நீங்கள் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரி ஆபத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இனி நீங்கள் பரிகாரம் செய்யணும். பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு தெரிந்தவங்க யாராவது ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி இருந்தாங்கன்னா அந்த கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலிகளுக்கு நவதானியங்களை தானம் செய்யுங்க. அதாவது அரிசி, பருப்பு போன்ற இந்த நவதானியங்களை ஏதாவது ஒன்று வாங்கி தானம் பண்ணுங்க. அவங்க சாப்பிட்ற மாதிரி தானம் பண்ணுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான இதை வந்து தானம் பண்ணுங்க.
இந்த ஒரு தானம் நீங்கள் செய்தாலே உங்களுக்கு இப்போ நான் சொன்ன பாதிப்புகள் எல்லாமே வந்து தப்பித்து கொள்ளலாம். அதனால் இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்யுங்க. இதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நடந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான பாதிப்பு வந்திருக்கு, அந்த பாதிப்புக்கு எந்த ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பரிகாரத்தை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கு என்ன விளைவு, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து உங்களை போல் அவங்களும் தப்பித்து கொள்ளட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்கள் நம்ம சேனலில் நிறைய போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.